இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறவிருக்கின்ற எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி ஜனவரி ஒன்பதாம் தேதி பசாரிலே வேப்பூரிலே அருகில் நடைபெறவிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாநில மாநாடு தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தையே மாற்றி நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக எங்கள் அன்னியார் அன்றைக்கு சிறப்புரையாற்றி இருக்கிறார். அது சமயம் எங்களுடைய கழக குறிஞ்சிப்பாடி தொகுதிக்குட்பட்ட கழகத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பாக கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வண்டிகள் சுமாராக எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் சிவக்கொழுந்து அவர்கள் தலைமையிலும், அவைத்தலைவர் மன்னன் ராஜாராம் அவர்கள் முன்னிலையிலும், பொருளாளர் அவர்கள் முன்னிலையிலும், எங்களுடைய ஒன்றிய செயலாளர்கள் அருமை சகோதரன் மற்றும் இருக்கின்ற நிர்வாகிகள் ஆதரவோடு நாங்கள் வேப்பூர் பசாரிலே நடைபெறவிருக்கின்ற இந்த கடலூர் மாநாட்டினை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை இந்த இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியிலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக எங்கள் அன்னியார் அவர்கள் அன்று சிறப்புரையாற்ற இருக்கிறார். அதை எதிர்நோக்கிதான் இன்றைக்கு இருக்கின்ற இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த இருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அரியணையிலே காலடி எடுத்து வைக்கும், கோட்டையிலே கொடி பறக்கும். அதற்கு எங்கள் அன்னியார் அவர்கள் அந்த மாநாட்டிலே தேர்தல் கூட்டணி எல்லாம் அறிவிக்க இருக்கின்றார். அதனுடைய முன்னோட்டமாக தான் இங்கே நாங்கள் இன்றைக்கு குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியிலே பட்டி தொட்டிகள் எல்லாம் கேப்டனின் புகழ்பாட விளம்பரங்களை, பதாகைகளை எழுதி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து, ஒன்றிய கழக நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இது போன்று கடலூர் மாவட்டம் ஸ்தம்பிக்கும் வகையிலே தமிழகம் எதிர்பார்க்கின்ற இந்த மாநாடு ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் சிம்ம சொப்பனமாகவும் தலை தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கிறது என்பதை நிரூபிக்கும் வகையிலே இந்த மாநாடு இருக்கும். நிச்சயமாக செஞ்சாட் கோட்டையிலே முரசு ஒலிக்கும். எங்கள் அன்னியார் அவர்கள் நிச்சயமாக செஞ்சாட் கோட்டையிலே இடம்பெறுவார் என்பது இந்த மாநாடு ஒரு முன்னோட்டமாக இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.